வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Waaree Energies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ரெண்டு ரூபா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட் வந்து இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. ஹை ஃபைனான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டை மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ட்ரெண்ட்லைனில் ஃபோ பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு twenty to twenty two percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதே குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து நமக்கு குவார்டர்லியில் கிடைக்கல. ஸோ ஆனுவலைஸ்டாக twenty to twenty five percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா செவன்ட்டி பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி முப்பத்தி மூணு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. தென் கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடி இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு கூடி இருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் கிட்டத்தட்ட ஒரு நாலு பாயிண்ட் கூடி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்ராக்சிமேட்டா நான் ரவுண்ட் அப் பண்ணி சொல்றேன், நாலு பாயிண்ட் கூடி இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது தொண்ணூத்தி மூணு புள்ளி எட்டுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட இருபது இருபதுனா கிட்டத்தட்ட பதினாறு பாயிண்ட் வந்து கூட இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக ஆக ஆனது பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஆறு எக்ஸிட் ஆயிருக்கு. அடுத்தது பதினேழு புள்ளி ஆறு எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ இதெல்லாம் தாண்டி இவன் இதே மாதிரி இருபது இருபத்தி அஞ்சுன்னு போட்டால் கூட அடுத்த குவார்ட்டருக்கும் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அன்லஸ் அதர்வைஸ் இது ரொம்ப கீழே பதினேழுக்கு கீழே எடுக்காத வரைக்கும் மேலே இருபதுக்கு மேலே எடுத்துட்டு வந்தான்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் மூணு புள்ளி அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் மூணு புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி இருபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் எண்ணூற்றி முப்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி இருபத்தி எட்டுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். யூஸ்வலாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் பார்ப்போம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ இந்த ரீஜன் வரும்போது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். அதுக்கும் மேலே இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப் நல்லா இருக்குது, இவங்களுக்கும் வந்து அந்த டிமாண்டை மீட் அவுட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ட்ரேடர்ஸ் வந்து ஃபியூச்சர் வேல்யூக்கும் சேர்த்து ஏற்றுவாங்க, ஏற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்ததுன்னா நாலு, நாலு புள்ளி அஞ்சு, அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இவே வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஹைட் போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷனில் இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா மேலே தூக்கி எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி அஞ்சு கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கும் மேலே ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்களாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், வாட்ச் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன பிஹேவியருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பதினேழு புள்ளி இருபதுன்னு வருது. ஸோ இப்போ இது அதை காட்டிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் கூட தான் இருக்கிறான். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஆறு பாயிண்ட் கூட தான் இருக்கிறா. இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூ ரிசல்ட்டோட ஆவரேஜை நம்ம கம்பேர் பண்ணுவோம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் கம்மியாக இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணினா கூட அது வந்து ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். அதுக்கு அடுத்த ஆஸ்பெக்ட்ல வந்து நம்ம பார்த்தோம்னா Q one and Q two இதை அனலைஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பர்சன்ட் கியூ டூவில் க்ரோத் இருக்குது. ஸோ பார்த்தா பதிமூணு பர்சன்டேஜும் கியூ த்ரீல வந்து எஸ்டிமேஷன்ஸ்ல அவங்க சேர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் பிரேக் பண்ண பிரேக் வந்து மேலே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குங்கிறத ஸ்ட்ரென்தன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் சார்ட்ல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்ல வந்து எடுத்திருக்கிறது ஆர் த்ரீ ஆர் டூவோட மிட் பாயிண்ட்ல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். யூஸ்வலாக ஆர் ஃபைவ்ங்கிறது ரொம்ப ரேராக ஒரு சில டிமாண்டு ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய கம்பெனிஸுக்கு தான் ஆர் ஃபைவ் வரைக்கும் போய் நான் பார்த்துருக்கிறேன். நார்மலாக ஆர் த்ரீயோடைய ரிவர்ஸ் எடுக்கும். இவன் போன தடவை ஆர் ஃபோர் வரைக்கும் போயிட்டு, போன தடவைங்கிற சென்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட்ல செப்டம்பர் தான் போயிருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்டர் வந்து ஆர் ஃபோர் வரைக்கும் டச் பண்ணி இருந்திருக்கிறான். டச் பண்ணிட்டு அவன் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான்.
பார்ப்போம், இது வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே போகுதா இல்லையான்னு பார்ப்போம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவங்களுடைய இதில் நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரைஸை பார்த்துருவோம். R two R three R two R த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு, ஆர் த்ரீ மூணாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி பதினாறு, ஆர் த்ரீ ஆர் ஃபோரோட மிட் பாயிண்ட் மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, ஆர் ஃபோர் மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட் நாலாயிரத்தி அறுபதுலேருந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, ஆர் ஃபைவ் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது. ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இந்த குவார்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் அது ஸ்ட்ரென்த்தும் லோவாக இருக்கு. இன்னொரு ஆஸ்பெக்ட்ல கியூ ஒன்னை காட்டிலும் கியூ டூ வந்து பதிமூணு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கிறதுனால அந்த வெயிட்டேஜும் கொடுத்தாங்கன்னா ஆர் ஃபோரை உடைச்சு இவங்க வந்து ஆர் ஃபோர் ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், இந்த க்ரோத் ரேட்டு பத்தாது அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் முடிவு பண்ணாங்கன்னா மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்கன்னா ஆர் த்ரீல வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.